ஒரு தருணத்திலாவது இந்த உணர்வை அனுபவித்திருக்கிறீர்களா? வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் கடந்து செல்லும் அந்த கனமான நிமிடங்களை, நம்மை முழுவதுமாக உடைத்துவிடும் அந்த வேதனையை நீங்கள் இப்போது மனம் உடைந்திருக்கிறீர்களா? எல்லா கதவுகளும் மூடப்பட்ட மாதிரி ஒரு தனிமை உங்களை சூழ்ந்திருக்கிறதா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் உண்மையில் கேட்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. கவலை, மன அழுத்தம், பயம், தோல்வி இவையெல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது, நம்மை அடக்கி இருக்கிறது, நம்முடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறது, நம்மிடம் இருக்கும் சிறிய நம்பிக்கையை கூட கலைய செய்கிறது. ஆனால் இவை உண்மையில் நம்மை வீழ்த்தக்கூடுமா? இப்போது நீங்கள் எதிர்கொண்டிருக்கும் இந்த பிரச்சினை உங்கள் வாழ்வின் முடிவா அல்லது புதிய துவக்கத்திற்கான அத்திவாரமா? இந்த உலகத்தில் எத்தனை பேருக்கு நாம் உணர முடியாத கொடூரமான சூழ்நிலைகள் இருக்கின்றது என்று தெரியுமா? ஒரே காலில் ஓடுபவரும் இருக்கிறார், குருடாக பிறந்து இசை அமைப்பாளராக வாழ்பவரும் இருக்கிறார், பசியால் பல நாட்கள் தவித்தும் மீண்டும் எழுந்து நிற்பவரும் இருக்கிறார். அவர்கள் எப்படி இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு இன்னும் உயர்ந்திருக்கிறார்கள்? காரணம் ஒன்றுதான், அவர்கள் வாழ்வை பார்க்கும் கோணத்தையே மாற்றிக்கொண்டார்கள். இப்போது உங்களுக்கு இருக்கும் இந்த பிரச்சினை, கவலை நீண்ட நாட்களாக இருக்காது. நீங்கள் நினைப்பதை விட விரைவாக இது கடந்து போகும். நீங்கள் இன்னும் சில மாதங்களில் இந்த நாட்களை நினைத்து பார்த்தால் அதை பற்றி சிரிப்பீர்கள். அதற்குள் நீங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். ஒரு தடவை தோற்றால் வாழ்க்கை முடிந்து விடாது. அது ஒரு புதிய துவக்கத்துக்கான ஒரு வாய்ப்பு. நீங்கள் வலிமையுடன் மீண்டு வருவீர்கள். ஏனென்றால் இதுவரை நீங்கள் கடந்து வந்த பாதைகள் உங்களை பலமாக மாற்றியுள்ளன. நம்புங்கள். நீங்கள் இதுவரை கவனிக்காத ஒரு உண்மை இருக்கிறது. ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு காயமும் கூட ஒரு பயன் தரக்கூடிய பயணத்தின் ஒரு பகுதிதான். உலகில் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் இதேபோல் ஒரு காலத்தில் தோல்வி அடைந்தவர்கள், அவமானத்திற்கு உள்ளானவர்கள், வெறுப்பிற்கு உள்ளானவர்கள். ஆனால் அவர்கள் எதையும் விட்டுவிடவில்லை. ஏனென்றால் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், வாழ்க்கை நம்மை அழிக்க நினைக்கவில்லை, நம்மை உருவாக்கத்தான். நீங்கள் இன்று கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் அது உங்கள் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளம்தான். அடுத்த முறை கவலையாக இருந்தால் இதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தருணம் நீண்ட காலம் இருக்காது. ஆனால் நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். விடாது போராடுங்கள். உங்கள் கதையை இன்னும் அழகாக மாற்றுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் மோட்டிவேஷனாகவும் இருந்தால் Subscribe செய்துவிட்டு கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையின் போராட்டம் இன்னொருவருக்கு நம்பிக்கை அளிக்கலாம். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.